ஒரு அன்பின் கதை. கடலோர கிராமம் ஒன்றில் செழியன் என்ற கருணைமிக்க மீனவர் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவரது வலையில் ஒரு சிறிய படகின் அளவுள்ள ராட்சத நீல நிற மீன் ஒன்று சிக்கியது. அது ஒரு நீல திமிங்கிலத்தின் குட்டி. அதன் துடுப்பில் சிறிய காயமிருந்தது.
ஐயோ, என்ன ஒரு பிரம்மாண்டமான மீன்! இதை விற்று பணம் சம்பாதிக்க என் மனம் ஒப்பவில்லை. பயப்படாதே செல்லமே, உனக்கு உதவுகிறேன். நான் உனக்கு நீலன் என்று பெயரிடுகிறேன்.
செழியன் மிகுந்த கவனத்துடன் நீலனின் காயத்தை ஆற்றினார். ஒரு நாள் ஓய்வுக்குப் பிறகு அவர் அதனை அன்புடன் கடலுக்குள் விடுவித்தார். நீலன் நன்றியுடன் செழியனை ஒரு கணம் பார்த்துவிட்டு ஆழமான நீருக்குள் மறைந்தது.
போய் வா நீலனே. உனது சுதந்திரமே எனக்கு போதும்.
சில மாதங்கள் கடந்தது. ஒரு நாள் செழியன் தனிமையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது, நீலன் திடீரென்று கடல் பரப்பில் பெரிய அலையுடன் தோன்றியது. நீலன் தனது தலையை மெதுவாக அசைத்து, செழியனை அதன் மீது ஏறி அமரும்படி அழைத்தது.
என்ன நீலனே, என்னுடன் விளையாட அழைக்கிறாயா? சரி போவோம். நீயும் நானும் இன்று கடலின் ரகசியங்களை காணப்போகிறோம்.
செழியன் நீலனின் முதுகில் அமர்ந்தார். நீலன் கடலின் ஆழமான பகுதிகளை நோக்கிச் சென்றது. அவர்கள் இதுவரை யாரும் கண்டிராத மின்னும் பவளப்பாறைகள் நிறைந்த ஒரு மறைவான தீவைக் கண்டனர்.
வாவ், இது சொர்க்கம் போல இருக்கிறதே. நீயும் நானும் தான் இந்த சாகசத்திற்குச் சொந்தக்காரர்கள்.
ஒரு நாள் செழியன் படகில் இருந்தபோது நீலன் மிகவும் சோகமாக காணப்பட்டது. அது தனது துடுப்பை மெதுவாக அசைத்து, மெதுவாக நீரில் மேல் வந்தது.
நீலனே, உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் இவ்வளவு சோர்வாக இருக்கிறாய்? ஏதாவது வலி இருக்கிறதா?
அப்போது நீலன் தனது வாயைத் திறந்து உள்ளே இருந்து ஒரு பெரிய மின்னும் தங்க நிற முத்தை செழியனின் கையில் மெதுவாக வைத்தது.
தங்க முத்தா? நீலனே, இதை எனக்கு ஏன்? இது விலை மதிப்பு அற்றது.
உன் கருணைக்கு இது ஒரு சிறிய நன்றிக் காணிக்கை என்று சொல்வது போல் மெதுவாக தலையை அசைத்தது. செழியன் கண்களில் நீர் வழிய அந்த முத்தை எடுத்து நீலனுக்கு முத்தமிட்டு நன்றி சொன்னார். செழியன் அந்த முத்தை விற்று தனது கிராமத்தில் உள்ள ஏழை மீனவர்களுக்கும் உதவினார். அன்புக்கு ஈடு இணை இல்லை என்பதை கடலுக்கே உணர்த்தியது நீலனுடனான செழியனின் நட்பு.
இதுபோன்ற மனசை தொடும் கதைகள் மேலும் கேட்க voice of Ratna உடன் தொடர்ந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.